வணக்கம் அமரர் கல்கியின் பொன்னியின் செல்வன் நான்காம் பாகம் மணிமகுடம் அத்தியாயம் இருபத்தி இரண்டு அனிருத்தரின் ஏமாற்றம் முதன்மந்திரி அனிருத்த பிரம்மராயர் சில தினங்களாக தலைநகரிலேயே தங்கியிருந்தார் அவரை காண்பதற்கு அரசாங்க அதிகாரிகள் சிற்றரசர்கள் சேனைத் தலைவர்கள் அயல்நாட்டு தூதுவர்கள் வர்த்தக குழுக்களின் பிரதிநிதிகள் ஆலய நிர்வாகிகள் தென்மொழி வடமொழி வித்வான்கள் முதலியோர் வந்த வண்ணம் இருந்தார்கள் ஆதலின் அவருடைய மாளிகையில் ஜே ஜே என்று எப்போதும் ஜனக்கூட்டமாக இருந்தது அனிருத்தர் தமக்கென தனியாக காவல் படை வைத்துக் கொள்ளவில்லை பரிவாரங்களும் மிக குறைவாகவே வைத்து கொண்டிருந்தார் ஆகையால் பழுவேட்டரையர்களோடு அவருக்கு தகராறு எழுவதற்கு காரணம் எதுவும் ஏற்படாமல் இருந்தது ஆனபோதிலும் சின்ன பழுவேட்டரையர் முனு கொண்டிருந்தார் முதன்மந்திரி தஞ்சை நகரில் தங்க ஆரம்பித்ததிலிருந்து கட்டுக்காவல் குறைந்து போயிருந்தது முதன்மந்திரியை காண வேண்டுமென்ற வியாஜத்தில் கண்டவர்கள் எல்லாம் கோட்டைக்குள் நுழைந்து கொண்டே இருந்தார்கள் சக்கரவர்த்தியின் அரண்மனையை அடுத்து மந்திரியின் மாளிகை இருந்தபடியால் அரண்மனை வட்டாரத்திலும் ஜனக்கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருந்தது முதன்மந்திரியின் பெயரைச் சொல்லிக் கொண்டும் அவருடைய லட்சினையை காட்டிக்கொண்டும் அநேகம் பேர் அங்கே வந்து அவரை பார்த்த வண்ணம் இருந்தார்கள் இதையெல்லாம் ஓரளவு கட்டுப்படுத்த வேண்டும் என்று சின்ன பழுவேட்டரையர் விரும்பினார் ஆனால் நேரில் முதன் மந்திரியிடம் போய் சண்டை பிடிப்பதற்கு வேண்டிய துணிச்சல் அவருக்கு இல்லை பெரிய பழுவேட்டரையரும் இருந்தால் இருவருமாக யோசித்து ஏதேனும் செய்யலாம் இந்த சமயம் பார்த்து பெரிய பழுவேட்டரையரும் கடம்பூருக்கு போய்விட்டதனால் சின்னவரான கலாந்தக கண்டருக்கு ஒரு கை ஒடிந்தது போல் இருந்தது கோட்டைக்குள் ஜனக்கூட்டத்தைச் சேர்த்து கட்டுக்காவலுக்கு ஊறு விளைவிப்பது போதாது என்று முதன்மந்திரி அனிருத்தர் அடிக்கடி ஏதாவது சின்ன பழுவேட்டரையரிடம் உதவி கேட்கும் பாவனையில் அவருக்கு கட்டளை அனுப்பி கொண்டிருந்தார் சில நாளைக்கு முன்பு கோடிக்கரைக்கு அனுப்புவதற்கு சில வீரர்கள் வேண்டும் என்று கேட்டார் கலாந்தக கண்டரும் ஆட்களை கொடுத்து உதவினார் பிறகு நேற்றைக்கு உயர்குலத்து பெண்மணி ஒருவரை திருவையாற்றிலிருந்து அழைத்து வர வேண்டும் என்றும் அதற்கு பழுவூர் அரண்மனையின் மூடு பள்ளக்கு ஒன்றும் சிவிகை தூக்கிகளும் வேண்டும் என்றும் சொல்லி அனுப்பினார் சின்ன பழுவேட்டரையர் இந்த கோரிக்கையையும் நிறைவேற்றினார் ஆனால் மனத்திற்குள் இந்த பிரம்மராயன் ஏதோ சூழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறான் அவ்விதம் மூடு பள்ளக்கில் வைத்து வரவழைக்கக்கூடிய உயர் குடும்பத்துப் பெண்மணி யார் எதற்காக இங்கே வருகிறாள் இதை எப்படியும் கண்டுபிடிக்க வேண்டும் இத்தகைய சந்தர்ப்பத்தில் தமையனார் இங்கே இல்லாமற் போய்விட்டாரே என்று அவர் மனம் சஞ்சலப்பட்டது முதன்மந்திரி அனிருத்தரின் மாளிகைக்கு மூடு பள்ளக்கில் வந்தது யார் என்று தெரிந்து கொள்ள இன்னொரு மனிதனும் ஆவல் கொண்டிருந்தான் அவன் வேறு யாரும் இல்லை அனிருத்த பிரம்மராயரின் அருமைச்சீடனான ஆழ்வார்க்கடியான்தான் தான் பெருமழை பெய்த அன்றைக்கு மறுநாள் காலையில் அனிருத்த பிரம்மராயர் ஸ்நானபானம் ஜபதபம் பூஜை புனஸ்காரம் ஆகியவற்றை முடித்து கொண்டு மாளிகையில் முன்முகப்புக்கு வந்து சேர்ந்தார் தம்மை காண்பதற்கு யார் யார் வந்து காத்திருக்கிறார்கள் என்று சேவகனை பார்த்துக்கொண்டு கொண்டு வரச் செய்தார் காத்திருந்தவர்களில் ஆழ்வார்க்கடியான் ஒருவன் என்று தெரிந்ததும் அவனை உடனே கூட்டி வரும்படி ஆக்ஞாபித்தார் ஆழ்வார்க்கடியான் தன் குருநாதரின் முன்னால் விரைந்து வந்து பயபக்தி வினயத்துடன் நின்றான் திருமலை போன காரியம் என்ன ஆயிற்று என்று அனிருத்தர் கேட்டார் குருவே மன்னிக்க வேண்டும் தோல்வி அடைந்து திரும்பினேன் என்றான் ஆழ்வார்க்கடியான் ஒருவாறு நான் எதிர்பார்த்ததுதான் ஆதித்த கரிகாலரை சந்திக்கவே முடியவில்லையா சந்தித்தேன் ஐயா தாங்கள் சொல்லச் சொன்ன செய்திகளையும் சொன்னேன் ஒன்றும் பயனில்லை இளவரசரை கடம்பூர் அரண்மனைக்கு போகாமல் தடுக்க முடியவில்லை இளவரசர் இப்போது கடம்பூரில்தான் இருக்கிறாரா ஆம் குருவே சம்புவரையரின் மாளிகையில் அவர் பிரவேசித்ததை பார்த்துவிட்டுத்தான் வந்தேன் இளவரசருக்கு சம்புவரையர் ராஜோபச்சார வரவேற்பு அளித்தார் சுற்றுப்புறத்து மக்கள் காட்டிய உற்சாகத்தை வர்ணிக்க முடியாது அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியதுதான் கடம்பூர் மாளிகைக்கு இன்னும் யார் யார் வந்திருக்கிறார்கள் இளவரசருடன் பார்த்திபேந்திரனும் வந்தியத்தேவனும் வந்திருக்கிறார்கள் இங்கிருந்து பெரிய பழுவேட்டரையர் இளையராணியுடன் வந்திருக்கிறார் இன்னும் நடுநாட்டையும் திருமுனைப்பாடி நாட்டையும் சேர்ந்த பல சிற்றரசர்களையும் அழைத்திருப்பதாக கேள்விப்படுகிறேன் திருக்கோவலூர் மலையமான் மணிமுத்தா நதிவரையில் இளவரசருடன் வந்து திரும்பிப் போய்விட்டார் அந்த வீரக்கிழவன் சும்மா இருக்க மாட்டான் இதற்குள் சைனியம் திரட்டத் தொடங்கியிருப்பான் தெற்கே இருந்து கொடும்பாலூர் பெரிய வேளாண் பெரிய சைன்யத்துடன் வருவதாக கேள்விப்படுகிறேன் இந்த ராஜ்யத்துக்கு கேடு ஒன்றும் வராமல் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் திருமலை நீ வரும் வழியில் சோழ நாட்டு மக்கள் என்ன பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது ஏதேனும் காதில் விழுந்ததா சின்ன இளவரசருக்கு நேர்ந்த கடல் விபத்தை பற்றியே அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பழுவேட்டரையர்கள் மீது ஒரே கோபமாயிருக்கிறார்கள் சிலர் தங்களையும் சேர்த்து குறை கூறுகிறார்கள் ஆமாம் குறை கூறுவதற்கு அவர்களுக்கு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது திருமலை சீக்கிரத்தில் இந்த முதன்மந்திரி உத்தியோகத்தை விட்டுவிட எண்ணி இருக்கிறேன் குருவே தாங்கள் அப்படி செய்தால் எனக்கும் விடுதலை கிடைக்கும் ஆழ்வார்களின் பாசுரங்களை நாடெங்கும் பாடி யாத்திரை செய்து ஆனந்தமாய் காலம் கழிப்பேன் எப்போது உத்தியோகத்தை விட்டுவிடப் போகிறீர்கள் ஐயா ராஜ்யத்திற்கு விபத்து நேராமல் பாதுகாக்க கடைசியாக ஒரு முயற்சி செய்து பார்க்க போகிறேன் அது முடிந்ததும் போகிறேன் அது என்ன முயற்சி குருவே அந்த முயற்சியில் மிக முக்கியமான முதற்படி ஏரியாகிவிட்டது திருமலை உன்னால் வர முடியாது என்று நீ கைவிட்டு விட்ட ஒரு காரியத்தில் நான் வெற்றி பெற்றுவிட்டேன் அதில் வியப்பு ஒன்றுமில்லை ஐயா அது என்ன காரியமோ ஈழத்தீவில் பித்து பிடித்தவள் போல திரிந்து கொண்டிருக்கும் ஓர் ஊமை ஸ்திரியை தேடி பிடித்து அழைத்து வர சொன்னேன் அல்லவா உன்னால் அந்த காரியம் முடியவில்லை என்று திரும்பி வந்து கூறினாய் அல்லவா என்று அனிருத்தர் கேட்டார் ஆமையா அந்த ஊமை ஸ்திரீ நேற்றிரவு நம் அரண்மனைக்கு அவளை கொண்டு வந்தாகிவிட்டது ஆஹா அதிசயம் அதிசயம் இதை எப்படி சாதித்தீர்கள் சின்ன இளவரசர் தப்பிப்பிழைத்தாரா பிழைத்தாரா இல்லையா என்று தெரிந்து கொள்ள அந்த ஊமைப் பெண் கோடிக்கரைக்கு வருவாள் என்று எதிர்பார்த்தேன் வந்தால் அவளை பிடித்து கொண்டு வரும்படி ஆட்களை அனுப்பியிருந்தேன் நல்ல வேளையாக அவள் அதிக தொந்தரவு கொடுக்காமலே வந்துவிட்டாள் இந்த வேடிக்கையை கேள் திருமலை திருவையாற்றிலிருந்து அவளை மூடு பல்லக்கில் வைத்து அழைத்து வரச் செய்தேன் இதற்காக பழுவூர் ராணியின் மூடு பல்லக்கையே வரச் செய்தேன் ஐயா நேற்று மாலை பெரும் புயலும் மழையும் அடித்ததே ஆம் அதனால் வழியில் தடங்கள் ஏற்பட்டது எனக்கு கூட கவலையாகத்தான் இருந்தது நேற்று நள்ளிரவு நேரத்துக்கு பல்லக்கு வந்த பிறகுதான் நிம்மதியாயிற்று ஓஹோ நள்ளிரவு ஆகிவிட்டதா தாங்களும் அத்தனை நேரமும் விழித்திருந்து வரவேற்பு அளித்தீர்களா விழித்திருந்தேன் ஆனால் வரவேற்பதற்கு நான் போகவில்லை வீட்டு பெண்களை விட்டே வரவேற்கச் செய்தேன் வெறி பிடித்தவளாயிற்றே என்ன தகராறு செய்கிறாளோ என்று கவலையாகத்தான் இருந்தது நல்ல வேளையாக அப்படி ஒன்றும் நடக்கவில்லை நன்றாக சாப்பிட்டுவிட்டு உடனே உறங்கிவிட்டாள் திருமலை உண்மையைச் சொல்லப்போனால் இன்னமும் அவளை பார்க்கும் விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாய்த்தான் இருக்கிறது நீ இச்சமயம் வந்தது நல்லதாய் நல்லதாய்போயிற்று குருவே நானும் அந்த பெண்மணியை பார்ப்பதற்கு மிக்க ஆவலாயிருக்கிறேன் அப்படியானால் வா அந்த புறத்துக்குப் போகலாம் உன்னை ஏற்கனவே அவளுக்கு அல்லவா நீ சின்ன இளவரசருக்கு வேண்டியவன் என்பதும் தெரியும் ஆகையால் உன்னிடமும் சிறிது சுகமாக இருக்கக்கூடும் குருவும் சீடனும் மாளிகையின் பின்கட்டுக்குச் சென்றார்கள் தாதிமார்களிடம் நேற்று இரவு வந்த பெண்மணியை அழைத்து வரும்படி அனிருத்த பிரம்மராயர் கட்டளையிட்டார் தாதிமார்கள் அந்த ஸ்திரீயை அழைத்து கொண்டு வந்து நிறுத்தினார்கள் அனிருத்தர் அவளை பார்த்து திகைத்து போய் நின்றார் ஆழ்வார்க்கடியானின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது